செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முட்டுக்காடு ஊராட்சி ஏக்காட்டூர் பகுதி வார்டு 1 பழண்டியம்மன் கோவில் தெரு, தென்றல் தெரு, எஸ்.டி. தாமஸ் தெரு மற்றும் அனைத்து பகுதிகளில் 100க்கும் மேற்பட்ட ஆண்கள் மற்றும் மகளிர் விடுதிகள் இருக்கின்றன. விடுதியில் இருந்து வெளிவரும் கழிவு நீர்கள் சாலைகளில் வருகிறது. அதை அப்பகுதி மக்கள் பலமுறை விடுதிகள் நடத்துபவர்களிடம் எடுத்துக் கூறினால் அவர்கள் எதையும் பொருட்படுத்தாமல் செயல்பட்டு வருகின்றனர். இதனால் அந்த தெருக்களில் உள்ள பொதுமக்கள் அதன் வழியாக செல்ல முடியாத சூழல் உள்ளது. மேலும் அதன் வழியே உள்ள கிறிஸ்தவ சபைக்கு பொதுமக்கள் செல்ல முடியாமல் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகினர். இதனை அறிந்த ஊராட்சி நிர்வாகம் மக்கள் கோரிக்கை ஏற்று விடுதி உரிமையாளர்களிடம் முறையிட்டால் கண்டுகொள்ளாமல் செயல்பட்டு வருகின்றனர். உடனடியாக மாவட்ட ஆட்சியர் மற்றும் அதிகாரிகள் மக்கள் குறைகளை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறுகின்றனர். உடனடியாக மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு விடுதி பைப்களில் டம்மி போட்டால் மட்டுமே இந்த பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் என்று அப்பகுதி மக்கள் கேட்டுக் கொண்டனர். இப்படியே தொடர்ந்தால் எங்கள் பகுதியில் விடுதிகளை வைக்க விடமாட்டோம் என்று சாலை மறியலில் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து போராட்டம் செய்வோம் என்று கோரிக்கை வைத்தனர். ஆகையால் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் தலையிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டனர்.